இன்னைக்கான இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸை இந்த வீடியோல பார்க்கலாம். முதல் கேள்வி, இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு வரைவு குழுவிற்கு தலைமை வகித்தவர் யார்? இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவிற்கு தலைமை வகித்தவர் யார்? Option A Vallabhbhai Patel, option B Doctor Ambedkar, option C Rajagopalachari, option D Babu Rajendra Prasad. இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவிற்கு தலைமை வகித்தவர் யார்? சரியான பதில் டாக்டர் அம்பேத்கர். இரண்டாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பு இணைப்பட்டியல் தத்துவத்தை எந்த நாட்டின் த அரசியலமைப்பு நமக்கு அளித்தது? Option A America, option B Australia, option C Switzerland, option D Russia. இந்திய அரசியலமைப்பு இணைப்பட்டியல் தத்துவத்தை எந்த நாட்டின் அரசியலமைப்பு நமக்கு அளித்தது? சரியான பதில் ஆஸ்திரேலியா. மூன்றாவது கேள்வி, சிறந்த அரசாங்கம் சுய அரசாங்கத்திற்கு ஒரு மாற்று அல்ல என்று கூறியவர் யார்? சிறந்த அரசாங்கம் சுய அரசாங்கத்திற்கு ஒரு மாற்று அல்ல என்று கூறியவர் யார்? Option A George Washington, option B Morley, option C Abraham Lincoln. சிறந்த அரசாங்கம் சுய அரசாங்கத்திற்கு ஒரு மாற்று அல்ல என்று கூறியவர் யார்? சரியான பதில் மார்லி. இன்னைக்கான கடைசி கேள்வி, ஒரு மாநிலத்தில் ஜனாதிபதி ஆட்சி இருக்கும்போது பட்ஜெட் தயாரிக்கும் அதிகாரம் யாருக்கு அளிக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ ஆளுநர், ஆப்ஷன் பி ராஜ்யசபை, ஆப்ஷன் சி ஜனாதிபதி, ஆப்ஷன் டி லோக்சபா. ஒரு மாநிலத்தில் ஜனாதிபதி ஆட்சி இருக்கும்போது பட்ஜெட் தயாரிக்கும் அதிகாரம் யாருக்கு அளிக்கப்படுகிறது? சரியான பதில் ஆப்ஷன் டி லோக்சபா.